Hello viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்க வீடு 850 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 750 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி construction பண்ணியிருக்க சூப்பரான 2BHK individual house பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம விகேகன் சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா construction வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா full and fully construction videos மட்டும் தான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு சென்னைக்கு பக்கத்தில் veppampattu லொக்கேஷனில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் 3 வீடு construction பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு சோல்டு ஆயிடுச்சு. இப்போதைக்கு 2 வீடு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதில் ஒரு வீடு தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் பண்ண போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 12 வரும். லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸுக்கு கீழே ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ப்ளஸ் மெயின் வாசக்கால் ஃபுல் அண்ட் ஃபுல்லி டீக் வுட்டில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் உடனே லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 15 வரும். ஹால்லேருந்து அப்படியே என்டர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 12 வரும். பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக செல்ஃப் கவர் ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 11க்கு 10 வரும். அட்டாச்சு பாத்ரூமோடு வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஜன்னல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ்சில் தான் வந்து பிளான் பண்ணியிருப்போம். வெறும் 1 லட்சம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வீடை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். ஸோ 80 to 90% வரைக்குமே உங்களுக்கு பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களோட எலிஜிபிள் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட இனிஷியல் அமௌண்ட்டும் வந்து மாறும். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவைலபிளாக தான் இருக்குது, ரெடி டு மூவ் தான் இருக்குது. இந்த வீடை நீங்கள் சைட் விசிட் பண்ணணும், புக் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேங்க் டீட்டெயில்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டியோட மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து டிஸ்பிளேல ப்ளே ஆகிட்டு இருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துருக்கிறது வீட்டோட கிச்சன் தான். கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 7 வரும். கிச்சனோட கவுண்டர் டாப் பொறுத்த வரைக்கும் கிரைனைட் ஃபினிஷில் தான் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிரைனைட் ஃபினிஷில் தான் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விகே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.